Usilampatti அருகே துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளினை முன்னிட்டு ஆதரவற்றோர் இல்லத்திற்கு இரண்டு மாதத்திற்கான உணவுக்கான பொருட்களை வழங்கி திமுகவினர் அறுசுவை விருந்தளித்தனர். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளினை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் உள்ள திமுக நிர்வாகிகள் நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே உத்தப்ப நாயக்கனூரில் இயங்கி வரும் தனியார் ஆதரவற்றோர் இல்லத்திற்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளினை முன்னிட்டு உசிலம்பட்டி திமுக நகர்கழக செயலாளர் தங்கப்பாண்டி தலைமையிலான திமுக நிர்வாகிகள் இரண்டு மாதத்திற்கு தேவையான உணவிற்கு தேவையான அரிசி, பருப்பு உள்ளிட்ட மளிகை பொருட்களை வழங்கினர். தொடர்ந்து அனைவருக்கும் அறுசுவை உணவு விருந்தாக அளிக்கப்பட்டது. நகர செயலாளர் தங்கப்பாண்டியும் ஆதரவற்ற குழந்தைகளுடன் அமர்ந்து உணவு உட்கொண்ட நிலையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நலமுடன் வாழ பிரார்த்தனை செய்தனர்.